எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு மீண்டும் இங்க வந்திருக்கிறது காரணம், என்னால இன்னைக்கு எபிசோட் பார்த்துட்டு என்ன சொல்றது, எதுவும் பேசாம இருக்க முடியல. நான் வந்து இங்க சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்றேன். நைட்டு தான், காலையில நேரத்துல தான் வேலை முடிச்சுட்டு வருவோம். அப்போ வந்த உடனே நேரா போய் படுத்து தூங்கலாம்னு தான் தோணும். ஆனா அது கூட இல்லாம நான் டைரக்டா பேசுறேன்னா அந்த அளவுக்கு கொந்தளிச்சு போயிருக்கேன். நான் எபிசோட் பார்த்துட்டு எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. சிநேகனை பத்தி அந்த வர்ணிக்கிறதுக்கு இந்த தமிழ் அகராதியிலேயே கெட்ட வார்த்தைகள் கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேவலமான முடிச்சவைக்கு சிநேகன் அவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காயத்ரி வந்து ரொம்ப காமெடி என்னன்னா, காயத்ரி வந்து ஓவியா வந்து விஷம் விஷம். இவங்க வந்து இருக்கிறதுலே பெரிய எச்ச வந்து காயத்ரி தான். அவங்க வந்து மத்தவங்களை எச்சன்னு சொல்றது, விஷம்னு சொல்றது, இருக்கிறதுலே கேவலமான. அது கூட சேர்ந்து இந்த ரைசா, நமிதா, இந்த கேவலமான ஜென்மங்கள்லாம் ஒத்து உதறது. புரிஞ்சதுங்களா? ஓ, இந்த காயத்ரி தான் ஹெட்டு, அவளை அனுசரிச்சுட்டு போலாம். ஜூலி, உன்னை பத்தி பெருமையா பேசி நான் வீடியோ எல்லாம் பண்ணமா, நிறைய பேர் உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா பர்னி அண்ணனோட விஷயத்துல நீ நடந்துக்கிட்டது வந்து கொஞ்சம் கூட ஒத்துக்கவே முடியாது யாராலையும். அந்த மாதிரி நீ கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம அவர் இவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, எவ்வளவு பிரச்சனை வந்து போகும் கூட நின்றுருக்காரு, உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நீ அழுதப்ப அவர் வந்து கேட்டிருக்காரு, நீ அவ்வளவு டிராமா பண்ணப்ப என்ன ஏது, நீ வந்து கண்டுக்காத, இதெல்லாம் தைரியமா இருன்னு அவர் வந்து புத்தி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கூட கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்காம நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு காயத்ரிக்கு வந்து அதுவே ஒரு எச்ச, அதுக்கு எச்ச வேலை பார்க்க வேண்டியது உனக்கு அவசியம் தான். உனக்கு எவ்வளவு நல்ல மரியாதை இருக்கு, நீ மரியாதை நீ நீயா இருக்கலாம். அந்த யாரையும் நடிச்சு நீ அப்படி பணம் சம்பாதிக்கணும் அது அப்படி வந்து தயவு செஞ்சு நினைக்காத. நீ கொஞ்சமாவது என்ன சொல்றது, திரும்ப இவங்களெல்லாம் புரிஞ்சுக்குவேன் நான் நம்புறேன். அவங்கள கூட சேர்ந்து நீயும் நடிக்காத. தயவு செஞ்சு காயத்ரி விரிச்ச வலையில அவளுக்கு வேலைக்காரியை நீ போய் விழாத, புரிஞ்சதா? ஜூலிக்கு உனக்கு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் காயத்ரி வந்து சொன்னாங்க, நிறைய பேர் வந்து கிரிமினல் மைண்டட், ஓவியா வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்டுட்டாங்க. அப்போ I you telling me that I'm a criminal? அப்போ வந்து காயத்ரி சொன்னாங்க, I didn't even talk to you. ஒருத்தங்களை வந்து சொல்றேன், நாமா நான் உன்னைத்தான் சொல்றேன்ற மூஞ்சிக்கு நேரா சொல்றதுக்கு கூட உனக்கு துப்பு இல்ல, நீ வந்து புரளி பேசுறியா? ஸ்நேகன் இந்த வீட்டுல இருக்கிற எல்லா ஆண்களுமே அவங்கள பத்தி வர்ணிக்கணும்னா அந்த வார்த்தை வந்து தமிழ்ல வந்து போல ஆரம்பிச்சு டைல முடியும். அந்த வீட்டுல இருக்கிற எல்லா ஆண்களும் அந்த மாதிரி, சரியா? அப்ப அந்த மாதிரி வர்ணிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆண்கள், எல்லா பண்பு உடைய ஆண்கள், அந்த மாதிரி ஒரு ஆண்கள் big boss வீட்டுல இருக்கிறவங்க. அப்புறம் காயத்ரி சொன்னது, ஆரவ் பத்தி நான் சொல்றேன், உனக்கு வந்து பிடிக்கும்னா பிடிக்கும்னு சொல்லு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு, சரி? அதை பத்தி நீ எதுக்கு ராங்கா பேசுற? நீ அந்த பொண்ணை பத்தி என்ன சொல்றது, நீ லூசாடி, இவ என்ன லூசா, அடுத்த நாளே வந்து சொல்றா. ஏன்டா நீங்க நடிக்கிறது இல்ல சினிமால, ஒரு பொண்ணை பார்த்த உடனே லவ் வர்ற மாதிரி, பார்த்த உடனே பட்டாம்பூச்சி பறக்க மாதிரி நீ நடிக்கலையா? அது ரியல் லைஃப்ல வந்து ஒரு பொண்ணு உடனே உன் மேல காதல் வந்துருச்சுன்னு சொல்லி ப்ரொபோஸ் பண்ணா இப்படிதான் அந்த பொண்ணை கேவலப்படுத்துவியா? எது வந்தாலும் மூஞ்சிக்கு நேரா பேசு. நீயும் எல்லா ஆண்களையும் மாதிரி உன்னையும் போல ஆரம்பிச்சு டெய்ல முடிக்கிற வார்த்தையில தான் வர்ணிக்கணும். அந்த மாதிரி கேவலமான ஆண்கள் இந்த big boss வீட்டுக்குள்ள அதை வந்து நினைச்சாலே என்ன சொல்றது, என்னடா இப்படி ஆயிடுச்சே, எனக்கு வந்து அவ்வளவு வருத்தம். பரணி அண்ணனை வந்து இப்படி துரத்துனதுல கண்டிப்பா இவங்க எல்லாம் அனுபவிப்பாங்க. ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா தமிழ்நாட்டு மக்கள் வாயிலேயே அவங்க வாயில பேசுற கெட்ட வார்த்தையே கேட்டு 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 எப்படின்னு ஒரு நாள் கழிச்சு வீட்டை விட்டு வெளியே வரத்தான் செய்யும். அப்ப இதெல்லாம் நாங்க எல்லாம் பேசுனது உங்களுக்கு தெரியத்தானே செய்யும். அப்பாவது கொஞ்சமாவது புத்தி வரும்ல, ஐயோ இப்படி கிழிக்கிறாங்களே, நம்ம அந்த அளவுக்கு இருந்திருக்கோமான்னு. இந்த தயவு செஞ்சு தப்பா ப்ராஜெக்ட் பண்றாங்க தப்பா ப்ராஜெக்ட் பண்றாங்கன்னு சொல்லாதீங்க. உங்களை யாரும் தப்பா ப்ராஜெக்ட் பண்ணல, நீங்க தப்பான ஆளுங்க தான். நீங்க எல்லாம் நல்லது பண்ணாதானே நல்லதா ப்ராஜெக்ட் பண்றதுக்கு. ஒரு நல்லதாவது பண்ணிருக்கீங்களா என்னைக்காவது? வந்த ஒரு நாள் வந்து ஒரு நல்லதாவது நீ பண்ணிருக்கியா காயத்ரி? அதாவது சேரி பிஹேவியர்னு ஓவியா சொன்ன, சரியா? உன் மூஞ்சிய பார்த்தாலே கடைஞ்செடுத்திருக்கிற அந்த சேரியா தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு அதுக்கு ஆப்டான மூஞ்சி, அதுக்கு தகுதியான மூஞ்சி உன் மூஞ்சி, உன்னோட கேரக்டர். இந்த கொழைய அடியில சண்டை போடுவாங்கல்ல பொம்பளைங்க, பஜாரிங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மம் தான் நீ. அதுக்கப்புறம் ஆர்த்தி, உனக்கு ஒத்துதர ரைசா, நமிதா, இந்த ஜென்மங்கள்லாம் சரியா? மெயின் இதுக்கெல்லாம் நீ. அப்புறம் அந்த சக்தி ஜென்மம், ஸ்நேகன் ஜென்மங்கள், இதுங்கெல்லாம் அவங்க கூட சேர்ந்து சிங்சா சிங்சா அடிக்கிறதுக்கு ஆப்டான கரெக்டான ஆளுங்க. நீ வந்து சேரியா வந்துட்டு அந்த பொண்ணு சொல்றியா? ஏன்னா சொன்னியா அந்த பொண்ணோட ஹிஸ்டரி பத்தி உனக்கு தெரியுமா? ஹிஸ்டரினா வரலாறு தானே. அப்படி கேக்குற நீ எல்லாம் அந்த பொண்ணோட ஹிஸ்டரிய பத்தி பேசுற. உன் ஹிஸ்டரி பத்தி உனக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல எல்லாரும் எப்படி போட்டு கிழி கிழின்னு உன்னை கிழிச்சிட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? இவ்வளவு கேவலமான ஒரு கேரக்டர், புருஷன் கூட கூட வாழ வந்து ஒழுங்கா வாழ வக்கில்லாம நீ ஓடி வந்த நாய், நீ வந்து அந்த பொண்ணோட ஹிஸ்டரிய பத்தி நீ சொல்ற. கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் உறுத்தாதா? மத்தவங்களை பத்தி இப்படி பேசுறோமே, நம்ம ஒழுங்கா இருக்கோமா, நம்ம வாழ்க்கை ஒழுங்கா இருக்கா, இப்படி எல்லாம் கொஞ்சம் கூட இது உனக்கு உறுத்தாதா? அந்த ஆரவு உன் கூட சேர்ந்து பொம்பளை மாதிரி அந்த வீட்டுல இருக்க எல்லா ஆம்பளைங்களும் கொஞ்சம் கூட என்ன சொல்றது, ஆண்மையே இல்லாம பொம்பளை மாதிரி கூட சேர்ந்து என்னமோ சொல்லுவாங்களே, இது புரணி பேசுறதுன்னு சொல்லுவாங்க, சரியா? அந்த மாதிரி இந்த லெவலுக்கு ஆண் பிள்ளைகள் வந்து புரளி பேசுறது வந்து நான் இந்த வீட்டுக்குள்ளதான் பாக்குறேன். அந்த அளவுக்கு என்ன சொல்றது, செம காமெடியா இருக்கு. ரொம்ப ரொம்ப கோவமும் வருது, அதே நேரத்துல காமெடியாவும் இருக்கு. ஓவியா வந்து கரெக்டா கேட்டா அவங்கள பரணி அண்ணனை வந்து நீங்க வீட்டை விட்டு துரத்துனது தப்பு, உடனே அவளை டார்கெட் பண்ண நீ ஆரம்பிச்சுட்ட. நீ இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ எதை வச்சு பரணி வந்து பொம்பளைங்க விஷயத்துல வீக்கு, அவர் வந்து கேரக்டர் சரியில்லை, கஞ்சா கருப்பு, கஞ்சா கருப்பு அந்த ஆளு ஒரு எச்ச, அந்த ஆளு ஒரு புறம்போக்கு, கொஞ்சம் கூட கலாச்சாரம் நாகரிகம் இது எதுவுமே தெரியாத பட்டி காட்டான் அந்த ஆள், சரியா? அந்த ஆளுக்கு வந்து நாங்க எப்படி ஓட்டு போடாம இருக்கலாம்னு நல்லா நீ சொல்லவே கூடாது. அவனுக்கு ஒரு ஓட்டு விழுந்தாலே அது அதிசயம் தான் இந்த மாதிரி கேவலமான ஜென்மங்களுக்கெல்லாம். அது வந்து இன்னொரு விஷயம், நீ எப்படி வந்து சொல்லலாம் இத வந்து இவ்வளவு கேவலமா அவரை வந்து பொம்பளைங்க விஷயத்துல வீக்கு, நீ போய் பாத்தியா? கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின்னு சொல்லுவாங்க. ஆனா கண்ணுல பார்த்தா கூட நாங்களாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த அண்ணன் ஒரு பொண்ணை கூட கழுத்து கீழே பார்த்து பேசுனது நான் பார்த்தது இல்லை. ஆனா அந்த சிநேகன் அவன் வந்து பொம்பளைங்களே பார்த்தா அவன் பார்க்காத மாதிரி அப்படி பார்ப்பான், பச்சையா பார்ப்பான். மத்தவங்கள பொம்பளைங்க என்ன ட்ரெஸ் போடுறாங்க, எப்படி கேவலமா கிண்டல் பண்ணலாம், இதெல்லாம் உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி அம்மா இவங்களெல்லாம் என்ன ட்ரெஸ் போடுறாங்க எங்க தெரியுது இது சொல்லிதான் நீங்க கிண்டல் பண்ணுவீங்களா? அது வந்து கலாச்சாரமா? உடைக்கும் கலாச்சாரத்துக்கும் என்ன சம்மந்தம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். உள்ளத்தை வந்து இவ்வளவு அழுக்கா வச்சுக்கிட்டு என்ன உடை போட்டாலும் உள்ளம் சுத்தமா இருந்தா போதும், புரிஞ்சுதா? நீ என்ன மூடி மறைச்சு என்ன ரொம்ப டீசெண்டா நடந்துட்டு உள்ளம் வந்து கேவலமா இருந்தா அது வந்து நீ வாழ்றதுக்கே அர்த்தம் இல்லை. அதனால பரணி அண்ணனை பத்தி நீ பேசுறது மிகப்பெரிய தவறு. அவர் பொம்பளைங்க விஷயத்துல வீக்கு, அந்த ஆள்லாம் கஞ்சா கருப்பெல்லாம் ஒரு ஆளுன்னு சொன்னது இல்லாம கணேஷ் நீ என்ன சொன்ன, பொம்பளைங்க விஷயத்துக்கு பொம்பளைங்களோட சேஃப்டிக்கு நான் கேரண்டியா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளைய முதல்ல. இந்த மாதிரி உன் பொண்டாட்டி வந்து நீ எதுக்குமே எந்த ஒரு தப்பு நடக்கும் போதும் தட்டி கேட்காம நிக்கிறத பார்த்தா எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு புருஷன் இருந்தா, இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்தா தட்டி கேட்கற அளவுக்கு கூட ஆண்மை இல்லாத ஒரு புருஷன் எல்லாம் எனக்கு இருந்தா நான் வந்து ஒரு முழம் கயிறு வாங்கி தூக்குல தொங்கி செத்துருவேன், புரிஞ்சுதா? இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மங்கள், அதுல ஒரு ஆம்பளை கூட ஆம்பளையே கிடையாது. பரணி அண்ணன் ஒருத்தன் தான் இருந்தாரு, அவரும் போயிட்டாரு. இனி வந்து ஓவியாக்கு தான் என்ன ஆனாலும் நம்ம ஓவியாக்கு தான் ஓட்டு போடுவோம். நீங்க என்ன அவ்வளவு கார்னர் பண்ணாலும் அவ ஒண்ணும் மசியவே போறது இல்லை, அது மாதிரி புரிஞ்சுக்கோ. அப்புறம் வந்து நமிதா, என் தம்பி வந்து உங்களை ஒரு வார்த்தை சொல்லுவான் என் தம்பி எப்போ, அந்த வார்த்தை கேட்கும் போதுதான் எனக்கு உங்க நினைப்பு தான் வரும். அந்த வார்த்தை என்னன்னா செனப்பண்ணி அப்படின்னு. அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. உங்களுக்கும் காயத்ரிக்கும். காயத்ரிக்கு வந்து ஒரு வேற மாதிரி ஒரு செனப்பண்ணி இருக்கிறதுலே கேவலமான செனப்பண்ணின்னு வேணா வச்சுக்கலாம். ஆக மொத்தம் நீங்க எல்லாருமே கேவலமான ஜென்மங்கள், சரியா? உங்களுக்கு வந்து புத்தி சொல்லி புத்தி சொல்லி உங்களை பத்தி இனியாவது ஒழுங்கா இருங்க இனியாவது ஒழுங்குன்னு சொல்லி சொல்லி எல்லாருக்கும் வாய் வலிச்சிருச்சு. நீங்க நீங்களாவே இருங்க. ஏன்னா என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு கேவலமான என்ன சொல்ற தேளோட சுபாவம் கொட்டுறது, அந்த மாதிரி நீங்க எல்லாம் கேவலமான ஜென்மங்கள். எவ்வளவு நீங்க ட்ரை பண்ணாலும் நீங்க எல்லாம் கேவலமான கெட்டவங்க தான். அது வந்து மாத்த முடியுமா? மாத்தவே முடியாது, சரியா? அதனால நீங்க அப்படியே இருங்க. நாங்க எங்க ஓட்டு மூலமா உங்களை செருப்பால அடிச்சுட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.